வணக்கம்ங்க, Mahalingam Real estate. நாம் இன்றைக்கி பார்க்குற தோப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைஞ்ச ரேட்டில் கிட்டத்தட்ட எல்லா மரமே காப்புக்கு வர ஸ்டேஜில் இருக்கிற மரம்ங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. இல்லை இந்த வீடியோ யூஸ் ஆகணும்னா அடுத்த வீடியோ யூஸ் ஆகுங்க. பாருங்க, பூரா மரமே ஜம்முன்னு இருக்குதுங்க. என்ன இந்த ரேட்லையா அப்படிங்கிற யோசிக்க வேண்டிய ஒரு தோப்புங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. பாருங்கள், எல்லா மரமே காப்புக்கு வந்துருச்சு. பாருங்க, வீடியோலேயே காட்டுறேன் பாருங்க. கிட்டத்தட்ட எல்லா மரமே காப்புக்கு வந்துருச்சுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறு, போரு எல்லா வசதியும் இருக்குதுங்க. இந்த தோப்பை பொறுத்தளவுக்கு தனி பிரச்சனைங்கிறது இல்லைங்க. இந்த தோப்பு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் பூளவாடிங்கிற ஏரியா. பூளவாடியிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வந்து அந்த தோப்புக்கு வந்துடலாமுங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸுங்க. கிணத்து காட்டுறேன் பாருங்க. வாங்க கிணத்தை பார்க்கலாம். நல்லா சுற்றிலுமே நல்ல ஒரு விவசாயம் பண்ணக்கூடிய ஏரியாங்க. தோப்பு, தோட்டத்து வீடு நிறைஞ்ச இடங்க. கிணத்துல பாருங்க, இந்த சம்மர்லேயும் தண்ணி மேலால் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ்லேயும் வருங்க. ரோட்டை காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இது தார் ரோடு பேஸுங்க. இது முன்னாடி மட்டும் 10-20 கன்று மரம் இப்போ தான் போட்டிருக்காங்க. இதனோட ரேட்டுன்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப குறைஞ்ச ரேட்டுங்க. இந்த ரேட்டுக்கு தோப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவுங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாங்க. இதனோட ரேட்டுன்னு பார்த்தா ஒரு ஏக்கரா 37 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எம்டி பூமி இன்றைக்கி 40 லட்சம் 45 லட்சத்துக்கு போயிட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரி தோப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மிங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாங்க. வந்து பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா குறைச்சி பேசலாமுங்க. இதை பார்க்கணுன்னா என்ன நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. நன்றிங்க.